வந்தவாசியில் கடைகளுக்கு விற்பனைக்கு வைத்திருந்த தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை நகராட்சி ஆணையாளர் பறிமுதல் செய்தார். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் நகராட்சி ஆணையாளர் சோனியா தலைமையில் நகராட்சி மேலாளர் ரவி, சுகாதார ஆய்வாளர் ராமலிங்கம் மற்றும் லோகு உள்ளிட்ட நகராட்சி ஊழியர்கள் கடைகளில் தடை செய்யப்பட்ட plastic carry bag, tea cup, plastic பைகள் விற்பனை செய்யப்படுகிறது என பஜார் வீதி, காந்தி ரோடு, பாக்குக்கார தெரு உள்ளிட்ட பல பகுதிகளில் உள்ள கடைகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். அப்போது காந்தி ரோடு பகுதியிலும் பாக்குக்கார தெருவிலும் உள்ள கடைகளில் டீ கப், பழச்சாறு குடிப்பதற்கான கப், பிளாஸ்டிக் பை உள்ளிட்டவை இருப்பது நகராட்சி ஆணையாளர் சோனியா திடீர் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டது. உடனடியாக நகராட்சி ஆணையாளர் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்ய உத்தரவிட்டார். அதனைத் தொடர்ந்து நகராட்சி ஊழியர்கள் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தனர். மேலும் பிளாஸ்டிக் பொருட்களை வைத்திருந்த கடைகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டது.